கள்ளக்கடத்தலின் தலைநகர் என பேசப்படும் அளவிற்கு தொடர்ந்து தங்க கட்டிகள், செறிவூட்டப்பட்ட போதைப் பொருட்கள், கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் சிக்கி வந்த நிலையில் ராமநாதபுரத்தின் MP Nawaz கனியின் எஸ்.டி. கொரியர் நிறுவனத்தின் மீது அமலாக்கத்துறை சோதனை நடத்தியுள்ளது. தவறு நடந்து இருக்குமோ என சோதனை நடந்து கொண்டிருக்கும் போதே சிறுபான்மை போர்வையோடு வரிந்து கட்டிக்கொண்டு பரிந்து பேச வரும் பயங்கரவாத அமைப்பின் PFI இயக்கத்தின் அரசியல் பிரிவான SDPI மூலம் உறுதியாக குற்றம் நடந்திருக்குமோ என ஐயம் உண்டாகிறது. ஆன்மீகத்திற்கு புகழ் பெற்ற இராமநாதபுரத்தை கடத்தலின் தலைநகராக மாற்றியதில் எஸ்.டி. கொரியர் நிறுவனத்திற்கு பெரும்பங்கு உண்டு என்ற பொதுமக்களின் கருத்தை தமிழக ஊடகங்கள் போல எளிதில் கடந்து செல்ல முடியாது. இப்படி குற்றம் செய்து மாட்டிக்கொண்டால் முஸ்லிம் போர்வையை போர்த்திக் கொள்வது என்பது கடும் கண்டனத்திற்குரியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதி அறநிலையத்துறை ஆய்வாளர் கோயில் திருப்பணிகளுக்கு வழங்கப்பட்ட பணத்தில் 86 லட்சம் ரூபாயை கையாடல் செய்துள்ளார். சமீப காலமாக அறநிலையத்துறை கோவில்களில் பணம் கையாடல் செய்வது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறநிலையத்துறை சிறப்பாக செயல்படுவதாக விளம்பரம் செய்வதையே வாடிக்கையாக கொண்டுள்ளார். அறநிலையத்துறை அதிகாரிகள் கோவில் பணத்தை திருடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். எனவே தமிழக அறநிலையத்துறை கோயில்களில் தொடர்ந்து நடைபெற்று வரும் சீர்கேடுகளை தடுக்க நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்து வரவு செலவு கணக்குகளை முறையாக தணிக்கை செய்ய வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்துகிறது.